Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இப்படி செஞ்சு கொடுங்க. ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் வேக வச்சு எடுத்த உடனேயும் ஓடை எல்லாத்தையுமே உரித்து வந்து எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துட்டு ஒரு துருவி எடுத்துட்டு இதில் எல்லா முட்டைகளுமே பார்த்தீங்கன்னா நைஸாக வந்து துருவி எடுத்துக்கோங்க. பெரிய இதாக எடுக்காமல் பொடிசாக இருக்கிற துருவியாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இது போல் தேங்காய் பூ மாதிரி நல்லா பூ போல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துட்டதும் நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே முட்டையில் வந்து நான் உப்பு சேர்த்துருந்தேன். தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் குடமிளகா கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கட்டிகள் இல்லாமல் இது போல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இது போல் நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா டைட்டாக உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவரில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் போல் ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா இது போல் நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ப்ரெட் க்ரம்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா உதிராமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான evening snacks recipe egg lollipop சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் ரெசிபி, விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ செஞ்சாலும் மொத்தமாக வந்து காலி ஆகிடும். சூப்பரான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாஸ் மைனஸோட தொட்டு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபியோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.